ஆர்த்தியை காதலித்து திருமணம் செய்து கொண்ட ரவி மோகன் அவரை பிரிவதாக கடந்த வருடம் அறிவித்தார். தான் ஏன் இந்த முடிவை எடுத்தேன் என்பது குறித்து அந்த சமயத்தில் அளித்த பேட்டிகளில் பேசியிருந்த ரவி, வீட்டில் வேலைக்காரர்களுக்கு கிடைக்கும் மரியாதை கூட தனக்கு கிடைக்கவில்லை. வீட்டை விட்டு வெளியேறிய போது தன்னிடம் கார் கூட இல்லை என்று காரணங்களை அடுக்கினார். எனவே இதற்கெல்லாம் ஆர்த்தியும் அவரது தாய் சுஜாதாவும் தான் காரணம் என்று பலரும் பேச ஆரம்பித்தார்கள். ஆனால் ஆர்த்தி அளித்த விளக்கத்திலோ தன்னிடம் எதுவும் கேட்கப்படாமலேயே இந்த முடிவை ரவி எடுத்திருக்கிறார். எனக்கு அது அதிர்ச்சியாக இருக்கிறது. அவரிடம் பேசுவதற்கு எவ்வளவோ முறை முயன்றேன். ஆனால் அந்த முயற்சிகள் பலனளிக்கவில்லை என்று தெரிவித்திருந்தார். இதனையடுத்து சட்டப்பூர்வமாக விவாகரத்து வேண்டும் என்று கூறி நீதிமன்றத்துக்கு சென்றார் ரவிமோகன். இப்போது அவர்களது விவாகரத்து வழக்கு நடந்து வருகிறது. இதற்கிடையே கெனிஷாவுடன் தொடர்பு படுத்தி பேசியதற்கு காட்டமான ரியாக்ஷனும் கொடுத்திருந்தார் ரவி. சூழல் இப்படி இருக்க சமீபத்தில் தயாரிப்பாளர் ஐசரி கணேஷின் மகள் திருமணத்துக்கு பாடகி கெனிஷாவுடன் ஜோடியாக வந்தார். திருமணம், ரிசப்ஷன் என இரண்டு நிகழ்ச்சிகளுக்கும் இருவரும் ஒன்றாக வந்தார்கள். அதேபோல் மாலத்தீவுக்கும் அவர்கள் செல்ல இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த விவகாரம் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் ஆர்த்தியோ எமோஷனலாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில், குழந்தைகளுக்காக ஒரு தாயாக மட்டுமே இப்போது குரல் எழுப்புகிறேன். நீதிமன்றம் முடிவு செய்யும் வரை நான் ஆர்த்தி ரவிதான். எனவே யாரும் என்னை இப்போதைக்கு ரவியின் முன்னாள் மனைவி என அடையாளப்படுத்த வேண்டாம் என தெரிவித்திருந்தார். அவரது அந்த அறிக்கையை பார்த்த நடிகைகள் குஷ்பு, ராதிகா உள்ளிட்டோர் ஆர்த்திக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள். மேலும் ரசிகர்கள் மத்தியிலும் அவருக்கு ஆதரவு பெருக்க ஆரம்பித்திருக்கிறது. அதே சமயம் கெனிஷாவோ தான் சோல்மேட்டை கண்டுபிடித்து விட்டதாக கூறி வருகிறார். ரவிமோகனும் கெனிஷா தனது வாழ்க்கையில் வந்த ஒரு ஒளி என்றும் குறிப்பிட்டிருந்தார். சூழல் இப்படி இருக்க சில நாட்களுக்கு முன்பு கெனிஷாவும் ரவியும் மாலையும் கழுத்துமாக இருக்கும் புகைப்படம் வெளியானது. அதனை பார்த்த பலரும் இரண்டு பேருக்கும் திருமணம் நடந்ததாக கூறினார்கள். ஆனால் அவர்கள் கோயிலில் சாமி தரிசனம் செய்தார்கள் என்பது பின்னர் தான் தெரிய வந்தது. இந்நிலையில் கெனிஷா கொடுத்திருக்கும் பேட்டியில் சில விஷயங்களை பேசியிருக்கிறார். அந்த பேட்டியில் அவர், ஐசரி கணேஷை எனக்கு ரொம்ப நாளாகவே தெரியும். அன்றைய தினத்தில் ஒரே நேரத்தில் நண்பர்கள் உடை அணிந்திருக்க கூடாதா? அதே போல் நான் ரவியுடன் பிளான் போட்டு அன்று ஒன்றாக வரவில்லை. அனைத்தையும் மேலே இருப்பவன் பிளான் போட்டிருக்கிறான். அதுபடிதான் நடந்தது என்றார். இந்த பேட்டி ட்ரெண்டாக ஆரம்பித்திருக்கிறது. மேலும் கெனிஷா அளித்த பேட்டியில், நான் பிறந்தது பெங்களூரில் தான். அதன் பிறகு கனடா சென்று விட்டேன். யூகேவில் கல்லூரி படித்தேன். அதன் பிறகு இசை கல்லூரியில் படித்துவிட்டு மீண்டும் பெங்களூர் திரும்பி வந்தேன். அதன் பிறகு தொலைக்காட்சி ஒன்றில் இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு டாப் 5இல் வந்தேன். அது எனக்கு மிகவும் பெருமையாகவே இருந்தது. எனக்கு பாடுவது, நடனம் ஆடுவது எல்லாம் வயிற்றில் இருந்த போது வந்தது என நினைக்கிறேன். என் அம்மா ஒரு பாடகி என்பதால் 4 வயது குழந்தையாக இருக்கும் போதே சர்ச்சில் பாடியிருக்கிறேன். என் அம்மாவிற்கு 17 வயதிலேயே திருமணமாகிவிட்டது.
அவர்களின் ஒரே ஒரு குழந்தை நான் என்பதால் நான் என்ன சொல்கிறேனோ அவர்கள் கேட்பார்கள். அம்மா என்னுடைய 17 வயதில் இறந்து விட்டார்கள். அதன் பின் அப்பாவும் இறந்து விட்டார். இதனால் பல கஷ்டத்தை வாழ்க்கையில் நான் பார்த்திருக்கிறேன். எப்போதும் நன்றாக சாப்பிட வேண்டும் என்று நினைப்பேன். ஆனால் பெற்றோர் இறந்த பிறகு சாப்பாட்டுக்கு மிகவும் கஷ்டப்பட்டேன். நான் முதன் முதலில் ஒரு காபி ஷாப்பில் 500 ரூபாய் சம்பளத்திற்கு வேலை பார்த்தேன். அதுதான் நான் வாங்கிய முதல் சம்பளம். இப்படி படிப்படியாக தான் நான் இந்த இடத்தை அடைந்தேன். ஆனால் பலர் என் வளர்ப்பு குறித்து மோசமான கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். இதனால் தான் உன் பெற்றோர் இறந்து விட்டார்கள், இப்படிப்பட்ட பெண்ணை பெற்றதால் தான் இறந்து விட்டார்கள் என்று பதிவிடுகிறார்கள். என்ன வேணும்னாலும் பேசுங்க, உங்களுக்கு பேசுறதுக்கு வாய் இருக்குன்னு பேசுறீங்க, ஆனா கேட்கறதுக்கு எனக்கு காது இல்ல. என்னுடைய அம்மா அப்பா பத்தி நீங்க பேசினா நாளைக்கு அதுவே உங்களுக்கும் நடக்கும். இந்த விஷயத்தை மனசுல வச்சுட்டு எப்பவுமே மத்தவங்களை பத்தி பேசும்போது யோசிச்சு பேசுங்க. அது மட்டும் இல்லாமல் நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுகிறார்கள். இதுதான் கர்ப்பமாக இருக்கும் வயிறா? நான் கர்ப்பம் இல்லை, எனக்கு அழகான சிக்ஸ் பேக் தான் இருக்கிறது. யார் யார் என்னென்ன பேசினாலும் அது கர்மாவாக அவங்களுக்கே திரும்பி வரும். ரவிமோகன் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் இருக்கிறது. எது உண்மை எது பொய் என்பது கூடிய விரைவில் தெரிய வரும். அது வரைக்கும் அனைவரும் வீட்டில் பிரியாணி செய்து சாப்பிட்டுவிட்டு அமைதியாக இருங்கள், என்னையும் அமைதியாக இருக்க விடுங்கள் என்றார். தொடர்ந்து பேசிய கெனிஷா, அன்றும் இன்றும் என்கிற என்னுடைய ஆல்பம் பாடல் ஜூன் 15ஆம் தேதி வெளியாக உள்ளது. அதற்கு உங்களின் ஆதரவு தாருங்கள் என்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.